இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை ஏதுக்கடி குதம்பாய் முத்திரை ஏதுக்கடி அப்படின்னு இப்பாடலில் சொல்றாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம்.
இறைவனை சர்வ சதா காலமும் தியானித்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து முத்திரை தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த முத்திரைனா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முத்திரை என்பது அடையாளங்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒருத்தர் சாமியாராக இருக்கார், அவருக்கு வந்து முத்திரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவருக்கான அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்னவா இருக்கும்? அவர் வந்து காவி உடை அணிஞ்சிருப்பார், அது மாதிரி தாடி வளர்த்துருப்பார், ஜடை பின்னி கிடக்கும் பின்னாடி. இது மாதிரி ஒரு சாமியார்னா இதுதான் அப்படின்னு ஒரு அடையாளங்கள் இருக்குது. அப்போ குதம்பை சித்தர் என்ன சொல்கிறாரு? நாம் தூங்கும் பொழுதும் கூட இறை நினைப்போடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நம்ம தூங்குகிறோம், தூங்கிக்கிட்டே இறைவனை வந்து நினச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல சித்தர்கள் பாட்டில் பார்த்தீங்கன்னா, தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது எப்போது அப்படின்னு பல சித்தர்கள் வந்து பாடல்களில் இருக்குது. அதாவது தூங்காமல் தூங்கி சுகம் காண்பது எப்போது? தூங்காமனா தூக்கத்திலேயே விழிப்பு நிலையில் இருந்து இறைவனை நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதில் ஒரு இன்பம் கிடைக்கும், பேரின்பம் கிடைக்கும். அதை தான் சித்தர்கள் அப்படி சொல்கிறாங்க. அதான் இந்த பாடலில் வந்து குதம்பை சித்தர் இதை தான் சொல்கிறாரு. நம்ம வந்து தூக்கத்தில் கூட இறைவனை நினச்சிக்கிட்டு இருப்பவருக்கு வந்து சாமியாருங்கிற ஒரு வேஷம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கமண்டலம் வச்சுக்கிட்டு தாடி வளர்த்துக்கிட்டு அப்படி வந்து சாமிக்கும் தெய்வத்து, அதாவது இறைவனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நம்ம எப்படி உடை அணிஞ்சு கூட ஒரு ஃபேண்ட்டு சட்டை போட்டு கூட நம்ம தியானத்தில் உக்காந்து இறைவனை வந்து நோக்கி தியானம் பண்ணலாம். இறைவனை தியானம் பண்ணுறோன்னா காவி உடை தான் கட்டிக்கிட்டு தியானம் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் தூ தூங்கும் பொழுதும் கூட இறை நினைப்பிலேயே தூங்கி நம்ம வந்து இறைவனோடையே ஒரு தொடர்பில் இருக்கணும். அதுதான் எங்கள் குதம்பை சித்தர் சொல்கிறாங்க. இதற்கான விளக்கம் இதுதான். நாளைய பதிவில் வேறொரு குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.